அந்த பையன் பாருங்க, கையிலே வச்சு சுற்றிக்கிட்டு இருக்கான் ஜாலியாக. கையிலே கட்டி இதுமாரி அதை குக் பண்ணும்போதே அப்படி தான் குக் பண்ணுவாங்க. குக் பண்ணிட்டு மடிக்கிறது கிடையாது. ட்ரெடிஷ்னல் சூப் இது. உள்ள இழந்த மரம்லாம் இருக்கு பாருங்க. ட்ரெடிஷ்னல் இவங்களோட கிட்டார் மாரி ஒன்று இருக்குது. இங்கே இருக்கு பாருங்க, இது ஆஸ்ட்ரிச்சா. இது ரொம்ப ஃபேமஸ்ஸு கிராமத்து சைடெலாம். ஆகா டிசைனாக வந்துட்டு போகிறீங்க மக்களே. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எங்கே வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா பாருங்க, ஒரு பிரம்மாண்டமான ஒரு ரிவர் சைடில் தான் இருக்கும். பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. இந்த ரிவர் சைடில் தான் Lantern festival, அதாவது நம்ம ஊரில் தீபாவளி திருவிழா மாதிரி இங்கே வந்து பயங்கரமாக செலிப்ரேட் பண்ணுவாங்க. என்னடா செலிப்ரேஷன்ற ஒரு சத்தமும் இல்லை ஆர்ப்பாட்டமும் இல்லைன்றீங்களா? இங்கே தான் ஆரம்பிக்கிறோம். உள்ளே வந்து ஒரு 200-300 மீட்டர்ஸ் உள்ளே நடக்கணும். நடந்ததுக்கு அப்புறம் தான் உள்ளே இருக்குது ஆட்டம் பாட்டம்லாம். சரி உள்ளே போவோம். இங்கேருந்தே நான் உங்களுக்கு காட்டுறேன். இங்கே தான் உங்களுக்கு பார்க்கிங் ஏரியா. இங்கே பார்க் பண்ணிவிட்டு அப்படியே நடந்து போக வேண்டியதான். நிறைய பேர் ரன்னிங்கு ரைடிங்லாம் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அதெல்லாம் உங்களுக்கு அப்படியே காட்டுறேன். போகும்போது பார்த்துக்கிட்டே வாங்க, என்ஜாய் பண்ணுவோம். பாருங்க எல்லாமே வந்து இங்கே தான் ப்ராக்டிஸ்லாம் கூட பண்ணிக்கிட்டு இருக்காங்க. உள்ளே பாருங்க லாரிலாம் வருது. பார்த்தீங்களா? எம்ஆர்டிக்கு ரொம்ப பக்கத்துலேயே இருக்குங்க இந்த இடம். சான்சோங் எம்ஆர்டி அதுதான். அங்கே தெரியுது பாருங்க ஒரு ஸ்டேஷன். அந்த ஸ்டேஷன் வந்து இறங்குனீங்கன்னா இன்னும் பக்கம். அப்படியே இறங்கி நீங்கள் ஈவெண்ட்டை பார்க்க போயிடலாம். சூப்பரு. இங்கே இருக்குது பாருங்க, இந்த இடம் தான் பசங்க எல்லாமே ரெண்ட் எடுத்து ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. யாரும் சொந்த சைக்கிள்லாம் அவ்வளோதெல்லாம் ஓட்டிகிட்டு வர முடியாது வீட்டில் இருந்துலாம். இங்கே வந்து நம்ம ரெண்ட் எடுத்துக்கலாம். பாருங்கள் நிறைய பேர் எடுத்துகிட்டு ஓட்டிக்கிட்டு இருக்காங்க பாருங்க ஃபேமிலியாக. இப்போ பாருங்க நம்ம அஃபிஷியலாக எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக இந்த சாப்பாட்டு கடைக்கு முன்னாடி தான் வந்திருக்கோம். ஃபஸ்ட் எடுத்தோடனே சாப்பிட்டு ஆரம்பிக்கலாம் தெம்பான்னு சொல்லிட்டு உள்ளே, ஏன்னா உள்ளே வரும்போதே இதுதான். அதுக்கப்புறம் தான் அந்த லைட்லாம் எல்லாமே உங்களுக்கு அந்த லேண்டன்ஸ்லாம் பார்க்க முடியும். ஃபஸ்ட்டு நம்ம போயிட்டு ஏதாவது என்னென்னலாம் இருக்குன்னு நான் உங்களுக்கு காட்ட பார்க்குறேன். நான் போன வருஷமும் வந்தேன். இந்த வருஷம் எப்படி இருக்குது என்ன டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னு தெரியல. நான் உங்களுக்கு போன வருஷம் காட்டவே இல்லை, இந்த வருஷம் நான் காட்டுறேன் உங்களுக்கு. ஓகேங்களா? உள்ளே வந்து பயங்கரமாக இருக்கும். வெரைட்டி வெரைட்டியான ஃபுட்ஸ் நிறைய இருக்கும். எல்லாத்தையும் காட்டலாம். வாங்க போயிடுவோமா? இங்கே பாருங்க, உள்ளே நுழைஞ்ச உடனே ஃபஸ்ட்டு இதுதான் இருக்குது. அந்த பையன் பாருங்க கையிலே வச்சு சுற்றிக்கிட்டு இருக்கான் ஜாலியாக. அவங்க அம்மா இப்படி சுத்த விட்டாங்க போல அந்த பையனை. இந்த பையன் பாருங்க எவ்வளோ அழகாக இருக்காங்களோ. சூப்பரு. போர்க்கு மொரட்டுத்தனமாக இருக்குது. இந்த பையன் பாருங்க பார்க்குறான். அப்படியே நம்ம எதிர்க்க பார்த்தோம்னா இங்கே வந்து உங்களுக்கு ஸ்குவிட் இருக்குதுங்க. பாருங்க எவ்வளோ பெருசு பாருங்க, மொரட்டுத்தனமாக இருக்குது கனவா மீன் இது இருக்குது. அப்புறம் அங்கே பார்த்தீங்கன்னா இது அவங்களோட ட்ரெடிஷ்னல் ஃபுட்டு.
ஜொங்ஸுன்னு வாங்க. இது உள்ள இலையிலே கட்டி இதுமாரி அதை குக் பண்ணும்போதே அப்படி தான் குக் பண்ணுவாங்க. குக் பண்ணிவிட்டு மடிக்கிறது கிடையாது, அதை உள்ளே போட்டு அப்படி தான் குக் பண்ணுவாங்க. சூப்பராக இருக்கும். இதெல்லாம் அவங்களோட ட்ரெடிஷ்னலான ஃபுட்டு. எல்லா போர்ட்லேயுமே பாருங்கள் என்ன போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, ஸ்னேக் வரைஞ்சிருக்காங்க. ஏன்னு தெரியுமா? ஏன்னா வந்து இது ஸ்னேக் இயருங்க. இவங்களோட சைனீஸ் கேலண்டர் படி இந்த வருஷம் வந்து ஸ்னேக்குக்கு, போன வருஷம் வந்து டிராகன் நினைக்கிறேன். இங்கேயும் வந்து ஃப்ரைட் ஐட்டம், அதுக்கப்புறம் ட்ரிங்க்ஸ் கிடக்கு. ப்ளம்லாம் போட்டிருக்காங்க இந்த ட்ரிங்க்ஸில். ஆரஞ்சு கலரில் இருக்குது பாருங்கள். அதில் அங்கே வந்து வடை மாதிரி ஏதோ இருக்குது பாருங்க. அது வந்து உள்ளே வந்து ஃபுல்லாக வந்து ஸ்ப்ரிங் ஆனியனாக இருக்கும். 50 போட்டிருக்காங்க. இங்கே பாருங்கள், இது வந்து டோஃபு வந்து ஃப்ரைடு டோஃபு. இது இதில் வந்து இந்த meat balls, fish balls plus blood எல்லாமே கொஞ்சம் காய் எல்லாமே இருக்குது. அதே தான் இதுவும் போல். ஆனால் சூப் மட்டும் வேறு வேறு டிஃப்ரெண்ட் சூப் அது. இங்கே பாருங்கள், இது வந்து ட்ரெடிஷ்னல் சூப்பு. இவங்களோட சைனீஸ் ட்ரெடிஷ்னல் சூப் இது. உள்ளே இலந்தம்பழம்லாம் இருக்குது பாருங்கள், பீனட்டு, இலந்தம்பழம், மற்ற நிறைய என்னென்னவோலாம் இன்க்ரீடியன்ஸ்லாம் இருக்குது. அப்புறம் அங்கே பார்த்தீங்கன்னா ஆயிஸ்டர் ஆம்லேட் போட்டுட்ருக்காங்க. சீ ஃபுட் ஆம்லேட், அது சூப்பராக இருக்கும் அதுவும். இங்கே பாருங்கள், மொரட்டுத்தனமாக குழம்பு கொதிச்சுக்கிட்டு கிடக்கு. அதே ஆயிஸ்டர் ஆம்லேட் தான் இவங்களும் போட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த கடையில் ஆனால் கூட்டமே இல்லை, ஃப்ரீயாக இருக்குது. அதனால் உங்களுக்கு நின்று காட்டுறேன். அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா அதோ இதுமாரி இருக்குது.
这边有英 国的是，哎，英 国的是，英国的是，A、B、C 到家己，加一个阿婆就
English oyster omelette, okay, fried rice, noodles இருக்குது, டோஃபு இருக்குது.
你做教起来阵通教的。
ஃப்ரைட் ரைஸ் வந்து ஆல்ரெடி போட்டு வச்சிட்டாங்க. சுட சுட தான் போட்டு தருவாங்க. ஏன்னா இங்கே இருக்க கூட்டத்தை சமாளிக்க முடியாதுன்றதுக்காக அப்படி பண்ணுறாங்களான்னு தெரியல. பாருங்க கூட்டத்தை பாருங்க, டி நகருக்குள்ள நுழைஞ்ச மாதிரி இருக்கா. அடுத்து இங்கே ஒரு போர்க்கு பார்த்தோம், செம்மையாக இருக்குது பாருங்க, போர்க் பெல்லி. அங்கே பாருங்க பேம்பு ரைஸு, அதுக்கப்புறம் இதுமாரி அவங்களோட ட்ரெடிஷ்னலான ஃபுட்டெல்லாம் இருக்குது போல். கார்லிக்கும் வச்சுருக்காங்க தொட்டு சாப்பிட்றதுக்கு. ஹாய். இங்கே பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து இங்கிலீஷ்லேயும் வச்சுருக்காங்க. பட் ஆனால் வந்து கவர் ஆகி போயிருக்கு பாருங்க. சிக்கன் பட் இது கோழியோட பேக்கு. அதுக்கப்புறம் இதுமாரி நிறைய நிறைய வச்சுருக்காங்க. பீஃபு, சிக்கனு, ஆஸ்ட்ரிச்சு. இதோ இங்கே இருக்கு பாருங்க, இது ஆஸ்ட்ரிச்சா, இது ஆஸ்ட்ரிச்சு. இந்த மாதிரி ஃப்ரைட் ஐட்டமும் இருந்துச்சு. மொரட்டுத்தனமாக இருக்குது. இங்கே பாருங்க, கட் பண்ணிலாம் காட்டியிருக்காங்க உள்ளே எப்படி இருக்குன்றத. ஃபுல்லாக சீஸ் மாதிரி தெரியுது. இங்கே பாருங்க ஸ்வீட் ஐட்டம் அதெல்லாம் சூப்பராக இருக்குல்ல. மாச்சி இது வந்து ஜப்பானீஸ் ஸ்வீட்டா இப்போ தான் சொன்னாங்க இவங்க. நல்லா இருக்குது, கலர்ஃபுல்லாக அழகாக இருக்குல்ல. இந்த கடையில் வாங்கலாம்னு சொல்லிட்டு நின்றுக்கிட்டு இருக்கோம். இப்போது வாங்குவோம், வாங்கிட்டு நான் உங்களுக்கு ரிவ்யூ பண்ணி காட்டிடுறேன். பாருங்க உள்ளே வந்து குக்கிங் போயிட்டு இருக்கு பாருங்க, எப்படி பண்ணுறாரு பாருங்க. மீட் எடுத்துகிட்டு அதில் போட்டு நல்லா பரட்டுறாரு. அதுக்கப்புறம் அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு ஆயிலில் போட்டுறாரு. அங்கே பாருங்க, ஆகா, சாஸுகளை அள்ளி தெளிக்கிறாங்க நமக்கு தான். இதை பார்த்தோம்னா நான் வாங்கிட்டோம். ஒன்று வந்து பீஃப் ஒன்று வாங்கியிருக்குது, இன்னொன்று வந்து கிராப் அந்த லெக் மாரி இருக்கும் அந்த இது ஆர்டிஃபிஷியலாக ஒரிஜினலான்னு தெரில, ஆனால் நல்லாயிருக்கும். நம்ம இதேமாரி ஒரு ஷாப்பிங் மாலில் சாப்பிட்டோம். இப்போ வந்து இதை சாப்பிடுவோம். ஒன்று வந்து 80 போல், ஆனால் ரெண்டு வாங்கினதுனால 150 தராங்க. 75 அப்படின்னா ஒன்று கணக்கு சாப்பிடுவோம். அதுதான் ஆர்டிஃபிஷியல் தான் பாருங்கள், அப்படியே த்ரெட்டு த்ரெட்டாக வந்துருக்கு. டேஸ்ட் ஒன்றும் பயங்கரம்லாம் சொல்ல முடியாது, பரவாயில்ல. இது வந்து 80 வந்து ரொம்ப அதிகம் தான். ஒரு 50 60னா ஓகேன்ற மாதிரி தோணுது. சூடு கூட ரொம்ப மைல்டாக தான் இருக்குது, ரொம்ப சூடுலாம் இல்லை. இதில் தான் சாஸ்லாம் போட்டு வந்துருக்காங்க. இது வந்து பீஃபு, இது சாப்பிடுவோம். ம் ம் இது சூப்பராக இருக்குது, செம்ம ஜூஸியாக நல்லா அந்த சாஸ் செம்மையாக எடுத்து கொடுக்குது, நல்லா இருக்கு. இது வாங்காதீங்க, கிராப் வாங்குறது பதில் இது வாங்கலாம், வறுத்து நல்லா இருக்குது. குந்தன கறியில் பண்ணுற மாதிரி இருக்குது, சூப்பராக பண்ணியிருக்காங்க. சாஃப்ட் அண்ட் ஜூஸி, ரொம்ப க்ரன்ச்சியாக இருக்குது. மேலே இருக்க லேயரு வேறு லெவலில் இருக்குது. கட்டாயம் ட்ரை பண்ணுங்க, இங்கே ட்ரை பண்ணுங்க. இங்கே கிராப் ஒர்த்து இல்லை. இங்கே இதை பார்க்குறதுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. அதை காட்டலான்னு சொல்லி பார்க்கும்போது அதுக்குள்ளே ட்விஸ்ட் வச்சிட்டாங்க, அவங்க நடுவில் வந்துட்டாங்க. பாருங்கள், சூப்பராக இருக்குது. அவங்க சாப்பிட்டுட்டே வேலை செய்கிறாங்க, நல்லா இருக்குல்ல. அந்த ஸ்பைஸ் பண்ணுறது நல்லா இருக்குது, டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இந்த கடையில் தான் நிற்கிறோம். அதோ ஃப்ரைடு பொட்டேட்டோ பண்ணுறாங்க, சாம்பிள்ஸும் தராங்க. நிறைய பேர் வந்து கலெக்ட் பண்ணி சாப்பிட்டு பார்க்குறாங்க. இப்போ அந்த கடை வாசலில் தான் இருக்கும். நமக்கும் ஒரு சாம்பிள் கிடச்சிது, சூப்பராக இருக்குது. மேலே வந்து சீவீட் மாதிரி ஒன்று போட்டிருக்காங்க. அது நம்ம ஊரில் காமன் கிடையாது, பட் இருந்தாலும் எனக்கு பிடிக்கும் தான். நல்லா இருக்குது, சூப்பர் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, நல்லா இருக்குது, சாப்பிட்லாம். இங்கே பாருங்க, டார்ச் அடித்து சும்மா பறக்க விட்றாப்புல.
Want some barbecue?
Hi, பார்பிக்யூவா?
Yeah, chicken skewer.
O okay. இங்கே பாருங்க, அந்த சிக்கன் லெக்கு தான் அப்படி ரோல் மாரி நல்லா ஜூஸியாக இருக்கும். பக்கத்து கடையில் பார்த்தீங்கன்னா இந்த மாரி மீன் பாருங்க, முழு மீன் அதையும் பார்பிக்யூ மாரி பண்ணுறாங்க. இங்கே பாருங்க, ஸ்குவிட்டு 100 போட்டிருக்காங்க. இது பரவாயில்லன்ற மாதிரி தான் தோணுது. எப்பயுமே இது வந்து மார்க்கெட்டில், நைட் மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா 150 போடுவாங்க. சைஸு கொஞ்சம் பரவாயில்லன்ற மாதிரி தான் தோணுது. 100க்கு ஓகே தான். ஹாய் ஹாய் ஹாய், பாருங்க. யா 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 ஏ ஓகே பாருங்க, அதை தண்ணியிலேருந்து எடுத்து போடுறாரு. யா யா யா, ஆஹா ஆஹா, 100 okay. Oh okay, thank you thank you. பாருங்க எவ்வளோ வரவேற்பு கொடுக்குறாங்க பாருங்க. Thank you thank you. பாருங்க, அப்படியே கட்டிங் போடுறாப்புல. நம்ம ஒன்று சொல்லலான்னு முடிவு பண்ணியிருக்கோம். சூப்பராக பண்ணுறாரு. ஆகா, டிசைனாக வந்துட்டு போகிறீங்க. வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். சொல்லியாச்சு, ஆர்டர் சொல்லியாச்சு. அங்கே பாருங்க, அவர் வந்து அப்படி சுட்டு எடுத்துகிட்டு வந்து தந்துடுறாரு. அதுக்கப்புறம் அவங்க வந்து ஃபர்தராக வந்து இந்த மாதிரி ப்ராசஸிங் பண்ணுறாங்க. நேரம் ஆக ஆக கூட்டம் ரொம்ப ரண கூட்டமாக போய்கிட்டு இருக்கு. பாருங்க எவ்வளோ மக்கள் வந்துக்கிட்டு இருக்காங்கன்னு. இருட்டுச்சுன்னா இன்னும் ஒன்றும் தெரியாது உங்களுக்கு. பார்ப்போம். இங்கே பாருங்க, அதுக்கப்புறம் வந்து கொஞ்ச நேரம் அப்படியே இதுவாகிடுச்சு, டெக்ஸ்டரே மாறிடுச்சு பாருங்க. கொஞ்சம் ஹார்டான மாதிரி தெரியுது. இது வந்து லைட்டாக சாஸ் மேலே அப்ளை பண்ணிட்டு திருப்பியும் திருப்பி போடுறாப்புல. இங்க பாருங்க, நான் உங்களுக்கு அப்படியே காட்டிக்கிட்டே இருந்தேன், அதுக்குள்ளே ரெடி ஆகி போச்சு நமக்கு. பாருங்க, நல்லா தாராளமாக 3 பீஸ் சேர்த்து வந்த மாதிரி இருக்கு. சூப்பராக இருக்கு. பக்கத்தில் ஒரே அராஜகமாக இருக்குது, பயங்கரமாக சத்தம் போட்டு ஒரே பார்ட்டி வைப்பில் இருக்காங்க அவங்க. சூப்பராக இருக்குது, நல்லா இருக்கு. உப்பு காரம் எல்லாமே ரொம்ப மைல்டாக இருக்குது. ரொம்ப காரம் இல்லை, ரொம்ப உப்பு இல்லை, மைல்டாக இருக்குது, நல்லா இருக்குது. Original flavour. சூப்பராக அட்டகாசமாக இருக்குது. ட்ரை பண்ணலாம். 100க்கு வந்து எனக்கு தெரிஞ்சு ஒர்த்து தான் சொல்லுவேன். இவ்வளோ இருக்கு பாருங்க. உள்ள உள்ள அந்த ஸ்டிக் மாதிரி வரும். அதை வந்து அவங்க க்ளீன் பண்ணாமே போட்டிருக்காங்க படியா. நல்லா இருக்கு. 100க்கு எவ்வளோ கொடுப்பேன்னு கேட்டிங்கன்னா, முன்னாடி சாப்பிட்டோம் பார்த்தீங்களா, அது வந்து 100க்கு வந்து கேட்டிங்கன்னா ஒரு 80 75 கொடுக்கலாம். அந்த கிராப் ஸ்டிக் வந்து ரொம்ப கம்மியாக தான் கொடுப்பேன், 60 65 தான் கொடுக்கலாம். இதுக்கு வந்து மோர் தென் 85 கொடுக்கலாம். சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது, ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. எதிர்க்க பாருங்க, கேம் போட்டுருக்கு. அதான் அந்த ரிங்கு போட்டு பிடிப்பாங்களே பிடிச்சா உங்களுக்கு அதுன்ற மாதிரி. இங்கே வந்து பலூன் கேம் போய்கிட்டு இருக்குது. நம்ம கையில் ஆக்டோபஸ் போயிட்டு இருக்குது. அதான் ஆக்டோபஸ் இல்லை, ஸ்குவிட்டு, கனவா மீன் போயிட்டு இருக்குது.
இது வந்து மட்டனா, மட்டன் சூப்பு. முன்னாடி வந்தது போர்க் சூப்பு. இது வந்து மட்டனுக்குன்னு. ஆனால் மட்டனுக்கு பாருங்கள், நிறைய பேர் அவ்வளோ வரவே இல்லை, காலியாக தான் இருக்குது இந்த கடையை. கொஞ்சம் உள்ளே இருக்காங்க, உள்ளே இருக்காங்க. அங்கே பாருங்கள், இது வந்து வெளியில் நான் உங்களுக்கு காட்டிக்கிட்டு இருக்கேன். உள்ளே பாருங்கள், பொழந்து கட்டிக்கிட்டு இருக்காங்க. பாருங்கள், மட்டன் பீஸ் அள்ளி போடுறாப்புல, சூப்பர் ஒப்பிட்டாப்புல. இங்கே பாருங்க, இது ரொம்ப ஃபேமஸ்ஸு கிராமத்து சைடெலாம். சானியான்ற ஒரு கிழங்குல பண்ணுவாங்க, நல்லாயிருக்கும், லைட்டாக ஸ்வீட்டாக இருக்கும். நம்ம ஊர் அப்போ மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். பாருங்க, ஒன்று வாங்கி சாப்பிட்டு பார்ப்போம். ஒன்று வந்து 40 போல். அதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா டோனட் மாதிரி இருக்குது. அப்புறம் பிஸ்கெட்ஸு உள்ளே வந்து தேரோ ஃபில்லிங் வச்சுருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வாங்கிட்டோம். ஒன்று வந்து 40. பாருங்கள், சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு கலரு. வா, சுட சுட இருக்குது, கையிலே பிடிக்க முடியல, கொஞ்சம் எண்ணெய் இருக்குது, பட் இருந்தாலும் ஓகே. வா, இப்போ பிக்கிறேன். இனிப்பு ரொம்ப ரொம்ப மைல்டாக இருக்குது. ஒரு 40% அளவு தான் இருக்குது இனிப்பு. ஆனால் நல்லா இருக்குது, ஃப்ளேவர் நல்லா இருக்குது. சூவியாக டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அதாவது நம்ம ஊரில் அந்த தித்திப்பு தோசை சுடுவாங்க ஒரு சில வீட்டில், இந்த வாழைப்பழம்லாம் போட்டு, அந்த ஃப்ளேவர் லைட்டாக இருக்குது இதில். ஆனால் அந்த கிழங்கே வந்து கொஞ்சம் இனிப்பாக தான் இருக்குன்னுவாங்க. சானியா வந்து ரொம்ப உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதனால் இந்த மாதிரி ஃபுட்டு கிடைக்குதுன்னா ட்ரெடிஷ்னலான ஃபுட்லாம் கட்டாயம் ட்ரை பண்ணுங்க. சூப்பர். 100க்கு எவ்வளோ கொடுக்கலான்னா ஒரு 75 கொடுக்கலாம். எனக்கு இனிப்பு கொஞ்சம் அதிகமாக இருந்திருந்தால் இன்னும் சூப்பராக இருந்திருக்கும். சூப்பர், ஓகே. இங்கே பாருங்க, ஒரு சைடு வந்து பார்த்தீங்கன்னா செம்மையாக ரெடி ஆகிட்டு இருக்குது. சப்பாத்தி, இது பரோட்டா, அதுக்கப்புறம் சாசேஜ் இருக்குது, பேம்பு ரைஸ் இருக்குது, எல்லாமே இருக்குது. நிறைய பேர் லைன்ல இருந்து வாங்கிட்டு வராங்க. இங்கே பாருங்க, போர்க் நக்கல் இது. இந்த மாதிரி குக் பண்ணது வந்து 250 போட்டிருக்காங்க. இங்கே பாருங்க, குக் பண்ணாது வந்து 150. அதுக்கப்புறம் பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா potato
来，现做现炸的薯塔哦，现做新鲜的哦，现做现炸的薯塔。
roll 70 போல்.
来，现做新鲜的薯塔哦。
இங்கே பாருங்க, அடுத்த கடை வந்து ஏதோ தைலாந்து ஃப்ளாக் போட்டிருந்தாங்க. சிக்கன் இருந்தது, அதை வாங்கலாம்னு தான் சொல்லி வந்தேன். இந்த இடத்தாண்ட ஏதோ இந்த மாதிரி டம்ப்ளிங் மாதிரி ஒன்று வந்தது. ரெண்டுமே ஓகே தான், எதோ ஒன்று சாப்பிடலாம். யோசனை பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
பாருங்க, நம்ம ஆர்டர் வந்து சொல்லியாச்சு. இது ஒன்று, இது ஒன்று சொல்லியிருக்குது. நமக்கு தான் எடுத்து போடுறாங்க. இங்கே பாருங்க, வாங்கியாச்சு சிக்கனு. மேலே வந்து லைட்டாக அவங்களோட சாஸ் தடவி கொடுத்துருக்காங்க போல். சுட சுட இருக்குது, நல்லா இருக்கு. டெக்ஸ்டரு பயங்கர க்ரன்ச்சியாக இல்லை, மைல்டான க்ரன்ச்சினஸோட நல்லா இருக்குது. அதனால தான் கடிச்ச உடனே உங்களுக்கு சொன்னேன், டப்புன்னு இறங்கிடுச்சு. காரம் சூப்பராக இருக்குது. நம்ம ஊர் காரத்துக்கு கொஞ்சம் ஈக்குவலண்ட்டாக வருது, ஒரு 70-80% வருது காரம். நல்லா இருக்கு. சிக்கன் குவாலிட்டியாக சூப்பராக இருக்க மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆகுது. ரொம்ப சாஃப்டாக சூப்பராக பண்ணியிருக்காங்க. சுட சுட சூப்பராக இருக்குது. அடுத்தது இதான் டம்ப்ளிங்கு. பா செம்மையாக இருக்கா? ஆவி பறக்க பறக்க இருக்குது. போடுவோமா வாயில? எப்பவுமே இந்த டம்ப்ளிங் வந்து வெளியிலேயே உள்ள சூடாக இருக்குன்னா உள்ளே பயங்கர சூடாக இருக்கும். எப்படி சாப்பிட போகிறேன்னு தெரியுதா? சூப்பராக இருக்குது. அந்த கார்லிக் ஜிஞ்சர் ஃப்ளேவர்லாம் அப்படி அவ்வளோ ரியலிஸ்டிக்காக சூப்பராக இருக்குது. ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இதுவும் சூப்பராக இருந்துச்சு, இதுவும் சூப்பராக இருந்துச்சு. 100க்கு எவ்வளோ கொடுப்பீங்கன்னு கேட்டிங்கன்னா இதுக்கு வந்து 80 கொடுக்கலாம். சிக்கனுக்கு வந்து மோர் தென் 85 கொடுக்கலாம். செம்மையாக இருக்குது சிக்கனு. ஒர்த்து ட்ரைங்க. இங்கே பாருங்க, ஒரு சைடு பெர்ஃபார்மன்ஸ் பட்டையை கிளப்பிட்டு இருக்காங்க. ட்ரெடிஷ்னல் இவங்களோட கிட்டார் மாரி ஒன்று இருக்குது. இந்த மாரி நடுவில் அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்குறாங்க. குழந்தைங்க தொலைஞ்சிச்சுன்னா அதுக்கான அனௌன்ஸ்மெண்ட்டு. கேமராலாம் இருக்குது, ரொம்ப சேஃப் தான். இவங்க அப்படியே வந்து கொஞ்சம் பாஸ் பண்ணிட்டாங்க அனௌன்ஸ்மெண்ட் வந்ததுனால. இப்போ திருப்படியும் கண்டினியூ பண்ணியிருக்காங்க.